இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் எண்ணாகமம் 12:7. என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மோசேயை குறித்து சாட்சி சொல்வதை பார்க்கலாம். ஆரோனும் மிரியாமும், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரமா பேசினார், எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். நான் மோசேயோடு மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படிப்பட்டிருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனதென்ன என்று கர்த்தர் கேட்டார். அப்போது அவர் சொல்கின்றார், அவன் என் வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லுகின்றார். நாம் மோசேயை போல வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. அவர் மிகுந்த சாந்த குணம் உள்ளவராக, மன்னிக்கிறவராக, உண்மை உள்ளவராக, பரிந்து பேசுகிறவராக வாழ்ந்தார். நாமும் அப்படி வாழவோம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.